ஓம் நமோ நாராயணாய. ஏழுமலையானின் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருமலையில் நீங்கள் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சாமி தரிசனம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா அதற்குண்டான டிக்கெட்டுகளை திருமலை திருப்பதி தேவஸ்தானம் இந்த மாதம் இறுதியில் வெளியிடுவாங்க. அது எந்தெந்த தேதியில் எந்தெந்த டிக்கெட்டு வெளியிடுவாங்கங்கிற டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் பார்க்கலாம். திருமலையில் பெருமாளை குலசேகரன் படிக்கிட்ட போய் பார்க்கக்கூடிய ஆர்ஜித சேவையான சுப்ரபாத சேவா, தோமாலை சேவா, அர்ச்சனை சேவா, அஷ்டபல பாராதன சேவா, இந்த நான்கு சேவைக்குண்டான எலக்ட்ரானிக் டிப் ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலையில் பத்து மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலையில் பத்து மணி வரைக்கும் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணலாம். இந்த எலக்ட்ரானிக் டிப் ரிஜிஸ்ட்ரேஷன் நீங்கள் பண்ணிக்கணும்னு பார்த்தீங்கன்னா சுப்ரபாத சேவை வந்து டிசம்பர் ஒன்றுலேருந்து பதினஞ்சு வரைக்கும் தான் பண்ண முடியும். பதினாறுலேருந்து மார்கழி மாதம் பிறக்குது. மார்கழியில் பெருமாளை சுப்ரபாதம் பாடி எழுப்ப மாட்டாங்க, திருவெம்பாவை பாடி தான் எழுப்புவாங்க. அதனால் டிசம்பர் ஒன்றுலேருந்து பதினஞ்சு வரைக்கும் உண்டான ரிஜிஸ்ட்ரேஷன் இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலையில் பத்து மணியோடு முடிஞ்சு அதற்கு உண்டான குழுக்களானது இருபது ஒன்பது மதியானம் பன்னெண்டு மணிக்கு லைவாக கண்டக்ட் பண்ணி அதனோட ரிசல்ட் வந்து பன்னெண்டரைலேருந்து ஒரு மணிக்குள்ளார வெப்சைட்டில் டிஸ்பிளே பண்ணிவிடுவாங்க. இந்த குழுக்களில் நீங்கள் செலக்ட் ஆகியிருந்தால் இருபத்தொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மதியானம் பன்னெண்டு மணி வரைக்கும் உங்களுக்கு பணம் கட்டுற டைம் எனேபிளாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுபதம் வழியாக போய் ஜெயன் விஜயன் வரைக்கும் சாமி தரிசனம் செய்யக்கூடிய ஆர்ஜித சேவாக்களாகிய கல்யாண உற்சவம், ஊஞ்சல் சேவா, ஆர்ஜித பிரம்மோற்சவம், சகசர தீப அலங்கார சேவா, இந்த தரிசனத்திற்கு உண்டான டிக்கெட்டுகள் பார்த்தீங்கன்னா இருபத்தொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலையில் பத்து மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. இந்த டிக்கெட் ஒன்ஸ் நீங்கள் புக் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப புக் பண்ணுறதுக்கு ஆறு மாதம் டைம் கேப் கேட்பாங்க. ஆர்ஜித சேவாக்களாகிய கல்யாண உற்சவம், ஊஞ்சல் சேவா, ஆர்ஜித பிரம்மோற்சவம், சகசர தீப அலங்கார சேவா, இந்த நாலு சேவையையும் ஆன்லைனில் எஸ்விபிசி சேனல்லையோ யூடியூப்லேயோ லைவாக பார்த்துட்டு ஒரு நாள் போய் மூலவரை தரிசனம் செய்யக்கூடிய விர்ச்சுவல் சேவா டிக்கெட்ஸ் இருபத்தொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மதியானம் மூணு மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. இந்த டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. நீங்கள் ஒரே நாளையிலே ரெண்டு தரிசனம் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். இன்றைக்கி ஒரு தரிசனம், நாளைக்கு ஒரு தரிசனம் வேணும்னாலும் இந்த டிக்கெட்டில் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். திருமலையில் பெருமாளின் கருவறையை சுற்றி அங்க பிரதட்சணம் பண்ணக்கூடிய அங்க பிரதட்சணம் டிக்கெட் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ஒன்பது காலையில் பத்து மணிக்கு ரிலீஸ் பண்ணுவாங்க. இதுவுமே மார்கழி மாதம் அங்க பிரதட்சணமும் நடக்காது. எனவே டிசம்பர் ஒன்றுலேருந்து பதினஞ்சு வரைக்கும் உண்டான அங்க பிரதட்சணம் மட்டும்தான் நீங்கள் புக் பண்ணிக்க முடியும். இப்போ அடிஷ்னல் கோட்டா கொடுக்கறது லக்கி டிப்பாக மாற்றிருக்கிறதுனால இதையுமே லக்கி டிப்பாக மாற்றுவாங்களாங்கிற சந்தேகம் பலருக்கும் இருக்குது. அதை பற்றிய தகவல் எதுவும் இப்போதைக்கு இல்லை. அதை பற்றி எதுவும் டிடிடி தேவஸ்தானம் உங்களுக்கு தகவல் வெளியிட்டால் உங்களுக்கு இமீடியட்டாக அந்த நியூஸை நான் அப்டேட் பண்ணுறேன். அங்க பிரதட்சணம் டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு டைம் கேப் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு நாட்கள் டைம் கேப். அதனால் நீங்கள் ஒன்ஸ் புக் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப தொண்ணூறு நாள் கழித்து தான் அங்க பிரதட்சணம் ட்ரை பண்ணணும். அது வரைக்கும் அங்க பிரதட்சணம் உங்களால் புக் பண்ண முடியாது. டிசம்பர் மாதத்திற்கு உண்டான விஐபி பிரேக் தரிசன டிக்கெட் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ஒன்பது காலையில் பதினோரு மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. ஸ்ரீவாணி ட்ரஸ்ட்டுக்கு ஒரு நபருக்கு நீங்கள் பத்தாயிரரூபா டொனேஷன் கொடுத்தீங்கன்னா ஐநூறுரூபா டிக்கெட் ஒன்று அவங்க தருவாங்க. மொத்தம் பத்தாயிரத்தி ஐநூறுரூபா பே பண்ணிங்கன்னா விஐபி பிரேக் தரிசன டிக்கெட் கிடைக்கும். இந்த டிக்கெட்டை வச்சுக்கிட்டு நீங்கள் பெருமாளை குலசேகரப்படி வரைக்கும் போய் பார்க்க முடியும். அந்த டைமில் உங்களை யாரும் ஜரிகண்டின்னு பிடிச்சி தள்ள முடியாது. பொறுமையாக போய் பார்த்துட்டு வர்றதுனா இந்த டிக்கெட் புக் பண்ணிக்கோங்க. ஆனால் ரெண்டு பேருக்கு போட்டிங்கன்னா மட்டும்தான் அக்காமடேஷன் லிங்க் எனேபிள் ஆகும். ஒன்ஸ் நீங்கள் புக் பண்ணும்போதே ரெண்டு பேர்த்துக்கு டிக்கெட் போட்டு அக்காமடேஷனும் புக் பண்ணால் மட்டும்தான் ரூம் உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா திருமலையில் போய் ஆஃப்லைனில் தான் நீங்கள் வாங்கிக்கணும். ஒன்ஸ் நீங்கள் ஒருத்தருக்கு போட்டுட்டு இன்னொரு இன்னொரு நம்பரில் போய் இன்னொரு ஐடியில் போட்டிங்கனாலும் புக் பண்ண முடியாது. அதனால் இந்த டிக்கெட் போடும்போது கவனமாக போடுங்க. டிசம்பர் மாதத்துக்கு உண்டான senior citizen, physically challenge, medical கேசஸ்க்கு உண்டான டிக்கெட் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ஒன்பது மதியானம் மூணு மணி போல் ஓப்பன் பண்ணுவாங்க. சீனியர் சிட்டிசனில் தரிசனம் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு வயது அறுபத்தைந்து பூர்த்தி அடைந்திருக்கணும். அறுபத்தைந்து வயது பூர்த்தி அடைந்த நபருடன் ஒரு நபர் அவங்களுக்கு உதவியாக ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட நபர் அவங்க கூட போகலாம். கணவனாக இருந்தால் மனைவி, இல்லை அவங்களுக்கு கணவனுக்கு மனைவினால் போக முடியலைன்னா அவங்க பையனோ பொண்ணோ ஐம்பது வயசுக்கு மேற்பட்டவங்க அவங்க கூட போகலாம். அதே மாதிரி ஃபிசிக்கலி சேலஞ்ச் பீப்புளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் தர அடையாள அட்டையை நாம் அவங்களுக்கு அப்லோட் பண்ணணும். அதில் என்ன விதமான ஃபிசிக்கலி சேலஞ்சுங்கிறத அவங்க மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதை நாம் இவங்களுக்கு மென்ஷன் பண்ணணும். எத்தனை பர்சன்டேஜுங்கிறதையும் நாம் இதில் மென்ஷன் பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு ஃபிசிக்கலி சேலஞ்சில் நம்ம போய் தரிசனம் பண்ண முடியும். மூணாவதாக பார்த்திங்கன்னா மெடிக்கல் கேசஸ், அதாவது bypass surgery, kidney transplant surgery போன பெரிய பெரிய ஆப்ரேஷன் பண்ணி அவங்களால கூட்டத்தில் போக முடியாது, லைனில் போக முடியாது, வெயிட் பண்ண முடியாதுங்கிற மாதிரி இருக்கிறவங்களுக்கு டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷனோ லெட்டரோட கொடுப்பாங்க. அந்த லெட்டரை நாம் இவங்களுக்கு அப்லோட் பண்ணோன்னா அந்த மெடிக்கல் கேசஸ் பீப்புளோட ஒரு நபரை துணைக்கு அனுப்பிவிடுவாங்க. இதில் எந்த விதமான தள்ளுமுள்ளுமே இருக்காது. எல்லா தரிசனத்தையும் நிறுத்திட்டு இவங்களெல்லாம் முதல்ல அனுப்பிச்சிட்டு அவங்கெல்லாம் பார்த்துட்டு வெளியே வந்த பிறகு தான் விவிஐபி கூட தரிசனம் செய்ய முடியும். இந்த தரிசனத்தில் போகிறது ஈஸியாக எந்தவித தள்ளுமுள்ளும் இல்லாமல் சாமியை ஈஸியாக பார்க்குறதுக்கு உண்டான எளிய வழி. இந்த டிக்கெட் இருபத்தி மூணு ஒம்பது மதியானம் மூணு மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. டிசம்பர் மாதத்துக்கு உண்டான ஸ்பெஷல் என்ட்ரி தரிசனம் ருபீஸ் முந்நூறு டிக்கெட் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி காலையில் பத்து மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. இந்த டிக்கெட் புக் பண்ணிக்கிறதுக்கு ஒன் மந்த் டைம் கேப் உண்டு.
டிசம்பர் மாதத்திற்குண்டான திருமலை, திருப்பதி, தலக்கோனா போன்ற மூன்று இடங்களுக்குண்டான அகாமடேஷன் கோட்டா வந்து இருபத்தி நான்கு ஒன்பது மதியானம் மூணு மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. இந்த ரூம் புக் பண்ணணுன்னா ஒரு நம்பர்லேருந்து ஒரு தடவை தான் நீங்கள் ரூம் புக் பண்ண முடியும். ஒரு மாதத்துக்கு ஒரு ரூம் தான் புக் பண்ண முடியும். அதே மாதிரி Tirumala exclusive for ticket holders, Tirupati exclusive for ticket holders, Tirupati எந்த டிக்கெட்டுமே இல்லாத திருப்பதியில் ரூமு, தலக்கோணம், இந்த மாதிரி நாலு ஆப்ஷனில் உங்களுக்கு ரூம் இருக்கும். நீங்கள் ஆல்ரெடி டிக்கெட் போட்டிருந்தீங்கன்னா அந்த டிக்கெட்டை வச்சே மேல் திருப்பதியில் வேணுமா கீழ் திருப்பதியில் வேணுமாங்கிற மாதிரி நீங்கள் ரூம் புக் பண்ணிக்கலாம். அக்டோபர் மாதத்திற்குண்டான ஹோமம் டிக்கெட், அதாவது கீழ் திருப்பதியில் அலிப்பிரி நடைபாதையில் உள்ள கோசாலையில் ஹோமம் பூஜை பண்ணுவாங்க. அந்த பூஜையில் கலந்துக்கிட்டு நீங்கள் மேல் திருப்பதிக்கு போய் முந்நூறுரூபா சாமி தரிசனத்தில் சாமி தரிசனம் செய்யறதுக்கு உண்டான டிக்கெட் தருவாங்க. இந்த டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு உண்டான டிக்கெட் செப்டம்பர் இருபத்தஞ்சாந்தேதி காலையில் பத்து மணி போல் ஓப்பன் பண்ணுவாங்க. இந்த டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு ஒன் மந்த் டைம் கேப் கேட்பாங்க. இதே மாதிரி அக்டோபர் மாதத்தில் பிரம்மோற்சவ நாட்களுக்கு இந்த டிக்கெட் கொடுப்பாங்களான்னு நிறையா பேர்த்துக்கு டவுட் இருக்கும். அதை பற்றி அப்டேட் எதுவும் இப்போதைக்கு இல்லை. அது மாதிரி அப்டேட் விட்டாங்கன்னா இமீடியட்டாக ஷேர் பண்ணுறேன். அதே போல் கீழ்த்திருப்பதியில் இருக்கக்கூடிய டிடிடி தேவஸ்தானத்திற்கு சொந்தமாகிய திருச்சானூரில் இருக்க Alamelu Mangapuram temple, Srinivasa Mangapuram temple, Govindaraja temple Swami temple, Kapileswarar temple, Agatheeswarar temple போன்ற டிடிடி தேவஸ்தானத்திற்கு சொந்தமாகிய லோக்கல் டெம்பிளில் நடக்கக்கூடிய சுப்ரபாதம், கல்யாணம் போன்ற அனைத்து சேவைகளுக்குண்டான டிக்கெட்டுகளும் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு உண்டான டிக்கெட்டுகள் வந்து செப்டம்பர் மாதம் இருபத்தஞ்சாந்தேதி காலையில் பத்து மணி போல் ஓப்பன் பண்ணுவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பத்மாவதி அம்மாவாரி டெம்பிளில் காலையில் நடக்கக்கூடிய சுப்ரபாதம், திருப்பாவாடை, திருக்கல்யாணம் போன்ற எல்லா டிக்கெட்டுகளும் இதில் வெளியிடுவாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் இதையும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கீழ்த்திருப்பதியில் இருக்கக்கூடிய பத்மாவதி அம்மாவாரி டெம்பிளில் அக்டோபர் மாதத்திற்கு உண்டான இரநூறுபா ஸ்பெஷல் என்ட்ரி தர்சன் டிக்கெட் பார்த்திங்கன்னா செப்டம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி காலையில் பத்து மணி போல் ஓப்பன் பண்ணுவாங்க. அதே மாதிரி திருமலையிலையும் திருப்பதியிலையும் டிசம்பர் மாதம் சேவை செய்கிறதுக்கு உண்டான ஜென்ரல் ஸ்ரீவாரி சேவா டி புக்கிங் பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு ஒன்பது காலையில் பதினோரு மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. திருமலையில் சேவை செய்யக்கூடிய நவநீத சேவைக்கு உண்டான டிக்கெட் பார்த்திங்கன்னா இருபத்தேழு ஒன்பது மதியானம் பன்னெண்டு மணி போல் ஓப்பன் பண்ணுவாங்க. இருபத்தேழு ஒன்பது மதியானம் ஒரு மணிக்கு பார்த்தீங்கன்னா பராக்கமணி சேவா, உண்டியல் காசு எண்ணக்கூடிய சேவைக்குண்டான புக்கிங் ஓப்பன் பண்ணுவாங்க.
இதே போன்று திருமலை திருப்பதி பற்றிய உடனடி அப்டேட்டுகளை எங்களுடைய ShriVari Tirumalai Tirupati ticket booking centre என்ற எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் திருமலை திருப்பதி பற்றிய உங்களது சந்தேகங்களுக்கும் டிக்கெட் முன்பதிவு பற்றிய உங்களது சத்தே சந்தேகங்களுக்கும் டிக்கெட் முன்பதிவு தேவைப்பட்டாலோ ரூம் கீழ் திருப்பதியில் ரூம் தேவைப்பட்டாலோ எங்களது ஸ்க்ரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இருபத்தி நான்கு மணி நேரமும் நாங்கள் உங்களுக்கு இலவச ஆலோசனையும் புக்கிங்களும் செய்து தர தயாராக உள்ளோம். ஓம் நமோ நாராயணாயா.